Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போது என்னாச்சுன்னா, இதோடைய தாய் பூனை வந்துட்டு 4 நாளாக காணா போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எவ்வளவோ தேடி பார்த்துட்டோம். 4 நாளாகவே அந்த தாய் பூனை கிடைக்கவே இல்லை. இந்த குட்டிங்களுக்கு நம்ம என்ன தான் பால், பிஸ்கெட்டு, சாதம்னு வச்சாலுமே கூட எதையுமே முழுசாக சாப்பிட்றதில்ல. அவங்க அம்மாவை தேடி கத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்களும் அந்த தாய் பூனையை எங்கேயுமே தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வராமல் இருந்தது. அப்புறம் ஒரு 2 4 வீடு தள்ளி உடம்பு முடியாமல் செடியில் கிடந்துச்சு. நாங்கள் தூக்கிட்டு வந்து சரி பண்ணிட்டோம். அப்புறம் சரியாகி நல்லா தான் இருந்துட்டு இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியல. திரும்பியும் வந்துட்டு இப்போ 4 நாளாகவே காணோம். நாங்கள் எவ்வளவோ தேடி பார்த்துட்டோம். என்னதான் நம்ம சாப்பாடு வச்சாலுமே கூட அதுங்க தாய் இல்லாமல் அதுங்க கத்துறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாராவது அடாப்ட்டுக்கு எடுத்துப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம் ஒரு 2 பூனையை மட்டுக்குமே, அதுக்கும் யாரும் முன் வரல. இப்போ வந்து ஃபிஷ் வாங்கி வச்சுட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. டெய்லி பால், பிஸ்கெட்டு, முட்டை சாதம். நேற்று முட்டை சாதம் கொஞ்சம் செஞ்சு வச்சுருந்தேன், அதையுமே கூட சரியாக சாப்பிடலை. உன் தாய் பூனை வந்து 2 குட்டியை கூட்டிட்டு ஒரு நாள் வெளியில் போயிடுச்சு. வெளியே போய் 2 நாள் கழித்து ஒரு குட்டி மட்டுக்கும் கால் உடஞ்சி எங்களுக்கு கிடச்சிது. ஏதோ நாய்ங்க கடிச்சு போட்டு கால் உடஞ்சி எங்களுக்கு கிடச்சிது. அதுதான் அந்த குட்டி தான். பயங்கர காயம் மேலாம், வயிற்றுல அப்படியே ஒரு விரல் போகிற அளவுக்கு ஓட்டை. அதை அந்த அளவுக்கு காயமாக இருந்துச்சு. நாங்கள் மருந்து வச்சு அதை சரி பண்ணிட்டோம். ஆனால் இன்னொரு குட்டி வந்துட்டு கிடைக்கவே இல்லை. அது பேர் வந்து மயிலோ. அந்த குட்டி நல்லா இருக்கும், அழகாக நல்லா விளையாண்டுட்டு இருக்கும். அந்த குட்டி இன்ன வரைக்குமே எங்களுக்கு கிடைக்கல. எங்கே கூட்டு போய் விட்டுச்சு, இல்லை வேற ஏதாவது கடிச்சு போட்டுருச்சா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை அந்த குட்டி கூட போய் இது இருக்குதா அப்படின்னு இங்கே 4 நாளாக எங்கள் வீட்டை விட்டு எட்டையே போகல. இப்போ நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் அந்த குட்டிக்கிட்ட போய் பால் கூட கொடுக்க போகலையே என்னாச்சு அப்படின்ட்டு. இப்போ என்னடான்னா 4 நாளாக இங்கே வரல. ஒருவேளை அந்த குட்டி யார் வீட்லயாவது இருந்துக்கிட்டு இது போய் அந்த குட்டி கூட இருக்குதா அப்படின்னு கூட தெரியல. இருந்தாலுமே கூட குட்டி கூட பால் கொடுக்காம எப்படி தேடாம, குட்டிங்களை தேடாம எப்படி அது இருக்கும்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கும்போது.
நீ தான் பொம்மியா? சிம்பா, ஐ சிம்பா, அம்மா எங்க காணாமா? சிம்பா, ஓ நீங்க தான் சிம்பாவா? அம்மா எங்க சிம்பா? காணாமாடி? அச்சோ, காணாமா அம்மாவை? அம்மா காணாமா? என்னது பாரு, உங்க பாப்பா சாப்பிட்றா பாரு, ஷைனி பிஸ்கெட் சாப்பிட்றா பாரு. சிம்பா, சிம்பா.